உறவுகள், சந்தோஷம், துக்கம், இது ரெண்டையுமே ஒரு மனிதனுக்கு தர்றது உறவுகள் தான். சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, நண்பர்கள், உறவுகளை பத்தி பேசிக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் ஏதாவது ஒரு கட்டத்துல யாராவது ஒரு உறவு நமக்கு ஒரு பெரிய மனவலிய தரதான் செய்யுது. ஒருவேளை அப்படி ஒரு உறவு தந்த மன வலிய மறக்க முடியாத நிலையில நீங்க இருக்கீங்கன்னா இந்த காணொளி உங்களுக்கானது. வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. முதல் கதை, ஆளில்லாத பேருந்து நிறுத்தம். ஒரு ஊர்ல ஒரு பேருந்து ஓட்டுநர் இருந்தார். அவருக்கு ஒரு ஐம்பது வயது இருக்கும். குழந்தைகள் கிடையாது. மனைவி சமீப காலத்துலதான் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனாங்க. பொதுவா மனைவி நல்லா இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்த சொந்தக்காரங்க கூட மனைவி நோய்வாய்ப்பட்ட பிறகு வர்றது கிடையாது. அவங்க இறந்து போன பிறகு சுத்தமாவே கண்டுக்கிறது கிடையாது. இதனால ரொம்ப மன வலிக்கு ஆளானாரு அந்த பேருந்து ஓட்டுநர். நம்ம நல்லா இருக்கோமா இல்லையா, நம்ம சாப்பிட்டோமான்னு விசாரிக்கிறதுக்கு கூட யாரும் இல்லையேன்னு அவருக்கு அடிக்கடி தோணும். நம்மெல்லாம் எதுக்கு இருக்கோம், நம்மெல்லாம் எதுக்கு வாழ்றோன்னே தெரியலையே, இருக்கிறதுக்கு இல்லாமலே போயிருக்கலாமே அப்படின்னு கவலையா இருக்கும். இப்படி தனிமையோடையும் கவலையோடையும் அவர் இருந்தாலும் தன்னுடைய கடமையில இருந்து மட்டும் அவர் தவறுறதே கிடையாது. அவர் ஒரு பேருந்துடைய ஓட்டுநர். அவர் எடுக்கிற பேருந்து சரியான இடத்துக்கு சரியான நேரத்துக்கு போய் நிற்கும். இப்படி இருக்க ஒரு நாள் வழக்கம் போல அவர் பேருந்து ஓட்டிட்டு இருக்காரு. ஜன நடமாட்டம் அதிகமில்லாத வழியில அந்த பேருந்து பயணிக்குது. அந்த வழி எப்பவுமே அப்படிதான், அதிக ஜன நடமாட்டம் கிடையாது. ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லைனாலும் நிறைய பேருந்து நிறுத்தங்கள் இருக்கும். அந்த நிறுத்தங்கள்ல பெரும்பாலும் யாரும் ஏறவும் மாட்டாங்க, இறங்கவும் மாட்டாங்க. ஆனா ஒவ்வொரு நிறுத்தத்திலையும் இரண்டு நிமிடமாவது வண்டியை நிறுத்தி எடுக்கணுங்கிறது அவருக்கு இடப்பட்டிருந்த அரசாங்க ஆணை. அதனால அவரும் சரியா ரெண்டு நிமிடம் எல்லா நிறுத்தத்திலையும் நிறுத்தி தான் எடுப்பார். அது மாதிரியே அன்று அவர் போன அந்த பாதையில ஒரு ஆள் இல்லாத பேருந்து நிறுத்தம் வருது. அவர் மனசுல நினைச்சுக்கிறாரு, எப்படியும் இங்க யாரும் வரப்போறது இல்ல, யாரும் ஏற போறதும் இல்ல, இறங்க போறதும் இல்ல, நம்ம எதுக்கு இந்த இடத்துல பேருந்தை நிறுத்துறோம்னு தெரியல, இந்த பேருந்து நிறுத்தமும் நம்மள மாதிரி தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வண்டியை நிறுத்துறாரு. அன்றைக்கும் அந்த பேருந்து நிறுத்தத்துல யாரும் இல்ல, யாரும் ஏறல, உள்ள இருந்து யாரும் இறங்கல. நேரம் கடந்து போகுது. சரியா ஒன்றரை நிமிடங்கள் முடியுது. இன்னும் முப்பது வினாடிகள் தான் பாக்கி. முப்பது வினாடிக்கு அப்புறம் அந்த பேருந்தை எடுத்துடலாம். இப்படி இருக்கிற நிலையில பதற்றத்தோட அந்த வண்டிக்குள்ள இருந்து ஒரு பெண்மணி எழும்புறாங்க. ஐயோ தூங்கிட்டனே, நான் இந்த இடத்துல தானே இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வண்டியில இருந்து இறங்குறாங்க. எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு எத்தனையோ தடைகளை மீறி தன்னுடைய நெருங்கிய தோழி ஒருத்தியை பார்க்க போவதாக சொல்லி சந்தோஷத்தோட அங்கிருந்து இறங்கி போறாங்க. அப்படி போறவங்களுடைய கால்களையே பார்த்து கொண்டிருந்த அந்த பேருந்து ஓட்டுநருக்கு தோணுச்சான், இதுவரை ஆளே இறங்காத ஏறாத இந்த பேருந்து நிறுத்தத்தை மாதிரி தான் நம்மளும்.
இன்னைக்கு வேணும்னா யாரும் நம்மளை கண்டுக்காம இருக்கலாம், இன்னைக்கு வேணும்னா யாருமே நம்மளை சீண்டாம இருக்கலாம். ஆனா என்றாவது ஒரு நாள் யாராவது ஒரு நபருக்கு பயன்படுகிற நபராதான் நம்ம இருப்போம். அதனால நம்ம மனசை தேத்திட்டு நம்ம கடமைய ஒழுங்கா செய்திருவோம் அப்படின்னு. இன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற உங்கள நிறைய பேர் மனசுலயும் கூட இது ஓடிட்டு இருக்கலாம். நம்ம தனியா இருக்கோமே, நம்மளை யாரும் கண்டுக்கிறது இல்லையே, நம்மளால பிரயோஜனம் இல்லைன்னு ஒதுக்கிட்டாங்களே அப்படின்னு. உங்களுக்கு சொல்றேங்க, உங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு வேணும்னா நீங்க வேண்டாதவங்களா இருக்கலாம். உங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு வேணும்னா உங்க அருமை புரியாம இருக்கலாம். ஆனா யாரோ ஒரு நபருக்கு என்றோ ஒரு நாள் தேவைப்படுகிற நபராதான் நீங்க நிச்சயமா இருப்பீங்க. அதனால உங்க ஆரோக்கியத்தையும் மனநலத்தையும் பத்திரமா பாத்துக்கோங்க. இப்போ இரண்டாவது கதை, போலியான உறவுகள். ஒரு காலத்துல ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாராம். அந்த பணக்காரருக்கு ஒரே ஒரு மகன். அவன் ஒரு வாலிபன், பதினெட்டு பத்தொன்பது வயசு இருக்கும். இப்படி இருக்க அவருக்கு திடீர்னு ஒரு வியாதி வந்துருது. மருத்துவர் கூப்பிட்டு இன்னும் ரொம்ப நாட்களுக்கு நீங்க உயிரோட இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேள்விப்பட்டதும் அந்த பணக்காரருக்கு ஒரே ஒரு கவலை தான். ஐயோ, நமக்கப்புறம் நம்ம குடும்பத்தை யாரு கவனிச்சுக்கிறது? மனைவிக்கும் விவரம் தெரியாது, மகனுக்கும் விவரம் தெரியாது. எதையாவது பண்ணி சமாளிச்சுட்டா கூட முக்கியமான விஷயங்கள்ல இவங்களுக்கு வழிகாட்டுதல் தேவைப்படுமே, பக்கபலமா நிக்கிறதுக்கு ஒரு உறவு தேவைப்படுமே, யார் அப்படி நிப்பாங்க அப்படின்னு அவர் மனசுக்குள்ள ஆயிரம் கேள்விகள். இப்படி இருக்க ஒரு நாள் அவருடைய வீட்டுக்கு அவருடைய ஆசிரியர் ஒருத்தர் வர்றாரு. அந்த ஆசிரியர்கிட்ட இந்த பணக்காரர் தன்னுடைய சந்தேகத்தை கேட்கிறாரு. ஐயா, யார் எனக்கு உண்மையா இருப்பாங்க? நான் எத்தனையோ பேரோட பழகுறேன், எத்தனையோ பேரோட நட்பு பாராட்டுறேன், ஆனா யாரு என் உறவுக்கு உண்மையா இருப்பாங்கன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு அவரு ஆசிரியர்கிட்ட கேக்குறார். அந்த ஆசிரியர் ரொம்ப புத்திசாலி. அவர் ரொம்ப எல்லாம் யோசிக்கல, சாதாரணமா சொல்றாரு. இங்க பாருப்பா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல. நீ இத்தனை நாள் நிறைய பேரோட வீட்டுக்கு போயிருப்பல்ல, ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்ப, அவங்க ரொம்ப நல்லா கவனிச்சிருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்களுடைய வீட்டுக்கு நீ மறுபடியும் போ. ஆனா எப்பவும் நீ போற மாதிரி போகக்கூடாது. நல்ல ஆடை அணிகலன்களோட கை நிறைய பரிசு பொருட்களோட நீ போகக்கூடாது. மாறா நலிந்து போன உடையோடு நீ ரொம்ப கஷ்டத்துல வர்றதா சொல்லி அவங்க வீட்டுக்கு போகணும். ரெண்டு நாட்கள் தங்கணும். அந்த ரெண்டு நாட்களிலும் உன்னை பழைய மாதிரியே யாரெல்லாம் கவனிக்கிறாங்களோ, நீ ரொம்ப நல்ல நிலைமையில இருந்தப்போ எப்படி கவனிச்சாங்களோ அதே மாதிரி யாரெல்லாம் கவனிக்கிறாங்களோ அவங்கதான் உனக்கு உண்மையாக இருக்கக்கூடிய உறவுகள். எந்த சூழ்நிலையிலும் அவங்கதான் நிறம் மாற மாட்டாங்க அப்படின்னு. அந்த பணக்காரரும் அதை அப்படியே செஞ்சாரு. எந்த பரிசு பொருட்களும் வாங்காம நலிந்து போன ஒரு உடையோடு தான் கஷ்டத்தில் இருப்பதாக சொல்லி பத்து நபர்களுடைய வீட்டுக்கு போனாரு. அந்த பத்து நபர்கள்ல வெறும் ஒரே ஒருத்தர் மட்டும் தன்னை முன்னாடி மாதிரியே கவனிக்கிறத கண்டு ஆச்சரியப்பட்டு வீடு திரும்பினாரு.
ஆமாங்க, நம்ம நல்லா இருக்கும்போது எத்தனையோ பேர் நம்ம கூட இருக்கலாம், எத்தனையோ பேர் நம்மள நல்லா கவனிச்சுக்கலாம். ஆனா கஷ்டம்னு வரும்போது வெகு சிலர் மட்டும்தான் கூட இருப்பாங்க, வெகு சிலர் மட்டும்தான் பக்க பலமா இருப்பாங்க. அவங்களால நமக்கு உதவி செய்ய முடியுதோ இல்லையோ, நோகடிக்காமலாவது இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் உண்மையான உறவுகள். தயவு செஞ்சு அவங்கள அடையாளம் கண்டுக்கோங்க. அப்படிப்பட்டவங்களை மரியாதையோட நடத்துங்க. அடுத்து மூன்றாவது கதை, நான்கு மரங்கள் அப்படிங்கிற கதை. ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருந்தாரு. ரொம்ப நேர்மையா வியாபாரம் செஞ்சுட்டு வந்தாரு. ஆனா என்னவோ தெரியல, வியாபாரிகளுக்கு மத்தியிலையும் அவருக்கு பெருசா நல்ல பேர் இல்ல, வாடிக்கையாளர்கள்லையும் சிலருக்கு அவரை பிடிக்கல. அந்த வியாபாரிக்கு இதனால ரொம்ப மன கஷ்டம். என்னடா இது, நம்மள ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி நினைக்கிறாங்களேன்னு ரொம்ப சங்கடம். ஒரு நாள் தன்னுடைய மனைவி கிட்ட அந்த சங்கடத்தை பகிர்ந்திருக்காரு. அப்போ ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, பக்கத்து ஊர்ல ஒரு மரம் இருக்கான், அந்த மரத்தை போய் சுத்திட்டு வந்துட்டா உங்க சங்கடம் எல்லாம் போயிடும், வர்றீங்களா, நம்ம ரெண்டு பேரும் அந்த மரத்தை போய் சுத்திட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மனைவி. ஓ மரமா, சுத்திரலாமே அப்படின்னு சாதாரணமா சொல்லியிருக்காரு வியாபாரி. இல்லைங்க, அதுல ஒரு சிக்கல் இருக்கு, அந்த மரம் பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. நான் நாலு பேர்கிட்ட கேட்டேன், அந்த மரத்தை ஏற்கனவே சுத்திட்டு வந்த நாலு பேர்கிட்ட கேட்டேன். ஆனா நாலு பேரும் நாலு விதமா அந்த மரத்தை பத்தி சொன்னாங்க. உடனே கணவன் கேட்டாரு, என்னம்மா நாலு விதம், என்ன சொன்னாங்க சொல்லு. மனைவி சொல்ல ஆரம்பிச்சாங்க. நான் கேட்டப்போ முதல் நபர் சொன்னாரு, அந்த மரத்துல நிறைய இலையா இருக்கும், அந்த மரம் நல்லா நிழல் தரும்னு. ரெண்டாம் நபர் சொன்னாரு, அந்த மரத்துல இலையே இருக்காது, நிறைய பூவா இருக்கும்னு. மூணாம் நபர் சொன்னாரு, அந்த மரத்துல இலையெல்லாம் மஞ்சள் நிறமா இருக்கும், இலை உதிர்ந்துட்டே இருக்கும்னு. நாலாம் நபர் சொன்னாரு, மரமே மொட்டையா இருக்கும்னு. இப்படி சொல்லிட்டு மனைவி கேட்டாங்க, அது எப்படிங்க ஒரே மரம் இப்படி ஒவ்வொருத்தர் பார்வைக்கு ஒவ்வொன்னா தெரிஞ்சிருக்கு? கணவன் நல்லா சிரிச்சாரு. என்னம்மா இது கூட தெரியலையா? அந்த நாலு பேரும் அந்த மரத்தை நாலு கால நிலையில பாத்திருக்காங்க, அவ்வளவுதான். வெயில்ல பார்த்தவருக்கு நிழல் தந்திருக்கு, வசந்த காலத்துல பார்த்தவருக்கு பூ மட்டும் தெரிஞ்சிருக்கு, இலையுதிர் காலத்துல பார்த்தவருக்கு இலை உதிர்றது தெரிஞ்சிருக்கு, பனி காலத்துல பார்த்தவருக்கு மரம் மொட்டையா தெரிஞ்சிருக்கு. மரமெல்லாம் ஒண்ணுதான், அவங்க பார்த்த சூழ்நிலை தான் வேற அப்படின்னு. உடனே அந்த மனைவி சொன்னாங்களாம், அது மாதிரி தாங்க, நீங்க ஒரே நபர் தான், ஆனா உங்களை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சூழ்நிலையில பார்த்திருக்காங்க. அவங்களுக்கு தகுந்த சூழ்நிலையில பார்த்தவங்களுக்கு நீங்க நல்லவங்களா தெரிஞ்சிருக்கீங்க, அவங்களுக்கு தகாத சூழ்நிலையில பார்த்தவங்களுக்கு நீங்க கெட்டவரா தெரிஞ்சிருக்கீங்க. இதுக்கு போய் இவ்வளவு கவலைப்படுறீங்களேன்னு அன்னைக்கு அந்த வியாபாரிக்கு புரிஞ்சுதான். மனிதர்கள் நம்ம எப்படிப்பட்டவர்களோ அது மாதிரியே நம்மளை பாக்குறது கிடையாது. அந்தந்த சூழ்நிலையில அவங்கவுங்க பார்வைக்கு நம்ம எப்படி தெரியுறோமோ அப்படிதான் பார்த்து நம்மளை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு. இன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் இதே போல ஒரு பிரச்சனை இருக்கலாம். என்ன ஒவ்வொருத்தர் நம்மளை பத்தி ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்கன்னு. அப்படிதாங்க சொல்லுவாங்க, அதாங்க இயற்கை. இந்த இயற்கையை நீங்க மாத்த முடியாது. ஒன்னே ஒன்ன வேணா மாத்திக்கலாம். இப்படிலாம் சொல்றாங்களே அப்படிங்கிற கவலைய வேணா மாத்திக்கலாம். தயவு செஞ்சு அந்த கவலைய மாத்திக்கோங்க.
நான் சொல்றதா சொன்ன மூன்று கதைகளும் முடிஞ்சிருச்சு. ஆனா காணொளி இன்னும் முடியல. ஏன்னா இங்க நிறைய பேர் இருக்காங்க. எத்தனையோ பேருக்கு நிறைய நல்லது செஞ்சுட்டு கெட்ட பேரும் வாங்கிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய நான்கு வகை தர்மங்களையும் நான் சொன்னாதான் இந்த காணொளி முற்று பெறும். அந்த நான்கு தர்மங்கள் எதெல்லாம் சொல்லட்டுமா? ஒன்னொன்னா, உங்களை நீங்க ஒழுங்கா கவனிச்சுக்கணும். உங்க ஆரோக்கியத்தையும் உங்க உடல் நிலையையும் நீங்க ஒழுங்கா பாத்துக்கணும். அதுதான் உங்களுக்காக நீங்க செய்ய வேண்டிய முதல் தர்மம். யார் மீதும் அதிக பற்று வைக்க கூடாது. இவங்க தான் என்னோட உயிர், இவங்க தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு யாரை பார்த்தும் சொல்லக்கூடாது. இது உங்க மன அமைதிக்காக நீங்க செய்ய வேண்டிய இரண்டாவது தர்மம். நீங்க நல்லது செஞ்ச எந்த நபர்கிட்ட இருந்தும் மறுபடியும் ஒரு நல்லதையோ அல்லது நன்றியையோ கூட எதிர்பார்க்க கூடாது. இது அந்த தர்மம் புண்ணியமாக மாறுவதற்காக நீங்க செய்யக்கூடிய மூன்றாவது தர்மம். இயற்கைக்கு நன்றி செலுத்தணும், இயற்கை மீது அன்பு செலுத்தணும், இயற்கையோட நேரம் செலவழிக்கணும். இது இந்த இயற்கை உங்களை காப்பாற்றுவதற்காக நீங்க செய்ய வேண்டிய நான்காவது தர்மம். இந்த நான்கு தர்மங்களையும் நீங்க செய்தா பல வகையான உறவு சிக்கல்கள்ல இருந்தும் நீங்க தப்பிச்சுக்கலாம். எப்படிங்க இந்த காணொளி உறவுகள் தந்த வலியிலிருந்து உங்களுக்கு ஆறுதல் கொடுத்துச்சா? இந்த காணொளியில சொல்லப்பட்டிருக்க எல்லாத்தையும் இனிமேல் நீங்க கண்டிப்பா பின்பற்றுவீங்களா? அந்த நம்பிக்கையோட இந்த காணொளியை முடிக்கிறேன். இனி வருகிற திங்கட்கிழமை நிச்சயமா பாபிலோனின் பணக்கார மனிதன் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து அதிர்ஷ்டம்ங்கிற கதையுடைய இரண்டாவது பாகத்தோடு மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.